தருமபுரி மாவட்ட நிர்வாகமும் அதேபோல் தகடூர் புத்தக பேரவையும் இணைந்து 6வது ஆண்டு காலமாக தருமபுரியில் இது போன்ற ஒரு நல்ல புத்தக திருவிழாவை நடத்தி கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் இது பயனுள்ள ஒரு புத்தகத்தை வாசிக்க தூண்டுகிற வகையில் இந்த புத்தக பேரவை விழா நடைபெறுகிறது. இன்றைய காலகட்டத்திற்கு மாணவர்கள், இளைஞர்களுடைய அறிவுத்திறனை, அதுவும் சொல்லப்போனால் போட்டித் தேர்விலே கலந்து கொண்டு வெற்றி பெறுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அந்த வகையிலே இதுவரையில் இல்லாத அளவிற்கு தமிழக அரசு இதற்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் புத்தக திருவிழாவை நடத்துவதற்கு 20 லட்சம் ரூபாயை நிதி ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். அதற்கு அவருக்கு என்னுடைய தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் தகடூர் பேரவையும் தொடர்ந்து அந்த இது இல்லாத காலத்தில் கூட அதனுடைய நிர்வாகிகள், தலைவர்கள், செயலாளர்கள் போன்றவரெல்லாம் இதை நடத்தி வந்தார்கள். அந்த வகையில் இது ஒரு பயனுள்ள புத்தக திருவிழாவாக அமைந்திருக்கிறது. மாணவர்களுக்கும் சொல்லப்போனால் அறிஞர்கள், அதே போன்ற கட்டுரையாளர்கள், அதே போன்ற பல்வேறு வகையிலே இன்றைக்கு தருமபுரியிலே வியக்கத்தக்க அளவிற்கு இங்கே வந்து அனைவரும் புத்தகத்தை வாங்கி படிக்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டுகிற ஒரு நல்ல நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே எதிர்காலத்திலும் நம்முடைய தருமபுரி மாவட்டம் ஒரு காலத்திலே பின்தங்கிய மாவட்டம் என்று சொல்வார்கள். ஆனால் இன்றைக்கு அது முன்னேறி வருகிற மாவட்டமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த மாவட்டத்திற்கு இங்கே தருமபுரியிலே புத்தக பேரவை திருவிழாவை நடத்துவது ஒரு பயனுள்ளதாகும். அதற்காக அந்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் அதே போல் தகடூர் புத்தக பேரவைக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.